இல்ல, நான் விசிகா வந்து பாத்தீங்கன்னா ரெண்டா உடஞ்ச மாதிரி தான் நான் பார்த்தேன். விசிகா வந்து பாத்தீங்கன்னா திருமா விசிகா ஒரு தனியாகவும், ஆளூர் ஷாநவாஸ், ரவிக்குமார், வன்னியரசு உள்ளிட்டவர்கள் வந்து பாத்தீங்கன்னா வந்து ஒரு விசிகாவை தான் நான் பாக்குறேன்.
வன்னியரசு,
நான் உங்க கட்சியில இருந்து வந்து பாத்தீங்கன்னா இத்தனை வாய்ஸ் ஏன் வருது? வன்னியரசு ஒரு வாய்ஸ் சொல்றாப்புல, அவர் ஒரு கருத்து சொல்றாப்புல, திருமா அவர்கள் ஒரு கருத்தை சொல்றாப்புல, ரவிக்குமார் ஒரு கருத்தை சொல்றாப்புல, ஆளூர் ஷாநவாஸ் கூத்தாடின்றாப்புல, அவர் ஒரு கருத்தை சொல்றாப்புல, ஆதவ் அர்ஜுன் ரெட்டி வந்து ஒரு கருத்து சொல்றாப்புல.
ரவிக்குமார் ஒரு
உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா அரசியலுக்குள்ள வரப்போறான்றது வந்து தெரியுமா தெரியாதா?
ம்
சேப்பாக்கம் தொகுதியில அவரும் நின்றாப்புல இல்ல, மக்களை சந்திச்சாப்புல இல்ல.
ஆமா.
அப்ப நீ சொல்ல வேண்டியது என்ன? ஒரு மன்னராட்சியை வந்து ஒழிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அப்ப காசுக்கு வேலை பார்க்குற கூலிப்படையா நீங்க? அப்ப உங்களுக்கும் கூலிப்படைக்கும் என்ன வித்தியாசம்?
ஒருவேளை ஆதவ் அர்ஜுனை காப்பாற்ற முடியாத அளவுக்கு திருமாவளவன் வந்து விடுதலை சிறுத்தைகள்ல பலவீனமாக இருக்காரா? அனைவருக்கும் வணக்கம். நம்முடன் அரசியல் விமர்சகர் திரு சோழபாண்டியன் வந்திருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்ப ஆதவ் அர்ஜுன் திருமாவளவனோட கான்ட்ரவர்சி வந்து இன்னுமே ஓயலை. திமுகவுக்கும் விடுதலை சிறுத்தைகளுக்கு இடையில உள்ள கான்ட்ரவர்சி ஒரு பக்கம் ஆதவ அர்ஜுனோட பிரச்சனை போயிட்டு இருந்தாலும், மறுபக்கம் பாத்தீங்கன்னா விடுதலை சிறுத்தை கட்சிகள், அதாவது மதுரையில வெளிச்சநத்தம் அமைச்சர் மூர்த்தியோட சொந்த ஊர்ல கொடியேற்ற முடியாம அது பெரிய இஷ்யூ ஆகி இன்னைக்கு வந்து விடுதலை சிறுத்தை கட்சிகள் அந்த நிர்வாகிகள் மேல வந்து வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க. இந்த கூட்டணி இப்படி காரசாரமா போயிட்டு இருக்க கூட்டணி வந்து இது வந்து ஒரு அதாவது ஆரோக்கியம் அந்த அரசியல்ல தேர்தல் முடிவுகள் வந்து மிகப்பெரிய அளவுல பாதிக்க ஏற்படும் சார். இப்ப வந்து மோதல் வந்து விடுதலை சிறுத்தைகள் என்னதான் வந்து திருமாவளவன் பூசி மொழுகுனா கூட அந்த விடுதலை சிறுத்தைகளுக்கும் திமுகவுக்கும் இடையிலான உரசல் வந்து அதிகரிச்சு தானே இருக்கு.
இல்ல, நான் விசிகா வந்து பாத்தீங்கன்னா ரெண்டா உடஞ்ச மாதிரி தான் நான் பாக்குறேன். விசிகா வந்து ரெண்டா உடஞ்சதை தான் நான் பாக்குறேன்.
ம்
விசிகா வந்து பாத்தீங்கன்னா திருமா விசிகா ஒரு தனியாகவும், ஆளூர் ஷாநவாஸ், அவரு ரவிக்குமார், வன்னியரசு உள்ளிட்டவர்கள் வந்து பாத்தீங்கன்னா வந்து ஒரு விசிகாவை தான் நான் பாக்குறேன் நான்.
வன்னியரசு,
ஏன்னா வாய்ஸ் வந்து முத விசிகா கட்சியில வந்து பாத்தீங்கன்னா ஒரு வாய்ஸ் வருதுன்னா அது வந்து திருமாவோட வாய்ஸ் மட்டும்தான் வரும். திருமாவளவனோட கருத்து தான் வந்து தொண்டர் கருத்தா இருக்கும், தொண்டருடைய கருத்து தான் திருமாவோட கருத்தாக இருக்கும், திருமாவளவனுடைய கருத்து தான் வந்து நிர்வாகிகளுடைய கருத்தாகவும் இருக்கும். ஆனா சமீப காலமாக ஒரு ஆறு மாத காலங்களாவே நீ நல்லா கவனிச்சு பாருங்க, அந்த கட்சியில இருந்து வந்து பாத்தீங்கன்னா நாலஞ்சு வாய்ஸ் வர ஆரம்பிச்சிச்சு. ஆதவ் அர்ஜுன் ரெட்டி வந்து ஒரு வாய்ஸ், அவர் தோழர் திருமாவளவன் ஒரு வாய்ஸ், அவர் வன்னியரசு ஒரு வாய்ஸா வெளியே வராப்புல, ஆளூர் ஷாநவாஸ் தொலைக்காட்சி விவாதத்துக்குள்ள வந்து டிபேட்ல வர ஆளூர் ஷாநவாஸ் அவர்களுடைய வாய்ஸ் எல்லாம் டோட்டலா வந்து பாத்தீங்கன்னா அந்த கட்சிக்குள்ள வந்து மிகப்பெரிய ஒரு குழப்படி நடக்கிறத வந்து நம்ம வெளியே இருந்து எல்லாம் பார்க்க முடியுது. ஆனா இந்த குழப்பத்தெல்லாம் நடத்துறது வந்து திமுகவா அதிமுகவா விஜயா புஸ்ஸி ஆனந்தா அப்படின்னு சொல்லி நீங்க பாத்தீங்கன்னா அது முழுக்க முழுக்க அபத்தமானது. ஏன்னா இந்த குழப்பத்துக்கு காரணம் வந்து யாருன்னா விசிகா கட்சி தான்.
ம்
அந்த கட்சி தான் காரணம். உங்க கட்சியில இருந்து வந்து பாத்தீங்கன்னா இத்தனை வாய்ஸ் ஏன் வருது? வன்னியரசு ஒரு வாய்ஸ் சொல்றாப்புல, அவர் ஒரு கருத்து சொல்றாப்புல, திருமா அவர்கள் ஒரு கருத்தை சொல்றாப்புல, ரவிக்குமார் ஒரு கருத்தை சொல்றாப்புல, ஆளூர் ஷாநவாஸ் கூத்தாடின்றாப்புல, அவர் ஒரு கருத்தை சொல்றாப்புல, ஆதவ் அர்ஜுன் ரெட்டி வந்து ஒரு கருத்தை சொல்றாப்புல.
ரவிக்குமார் ஒரு
இவ்வளவு தூரம் தன்னோட கூட்டணியில படு கேவலமாக விமர்சனம் பண்ணவர் ஆதவ் அர்ஜுன். மன்னராட்சி உங்களை வந்து அடித்து கீழே இறக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி அவரு திமுக கட்சியின் அடுத்த எதிர்காலமாக பார்க்கக்கூடிய உதயநிதி ஸ்டாலின் அவர்களை வந்து பாத்தீங்கன்னா உட்காருக்கு தகுதி இல்லாத ஆளு, பிறப்பால் நீ சிஎம் ஆகக்கூடாது அப்படின்னு சொல்லக்கூடிய ஆதவ் அர்ஜுன் ரெட்டிய ஆறு மாதம் தற்காலிக நீக்கம் பண்றார் திருமாவளவன் அவர்கள்.
ம்
இந்த முடிவை எடுக்கிறதுக்கு அவர் எடுத்துக்கொண்ட நேரம் இரண்டு மணி நேரம், இரண்டு நாட்கள் வந்து எடுத்துக்கிறார்.
ம்
ஏன் இவ்வளவு தூரம் உங்களுக்கு பதட்டம்? ஏன் இவ்வளவு தூரம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த தடுமாற்றம்? ஏன் இவ்வளவு தடுமாற்றம்?
இல்ல சார், இப்ப ஆதவ் அர்ஜுன் வந்து பிறப்பால் முதல்வரை உதவி முடிவு பண்ணக்கூடாதுன்றாரு. ஆனா அதே ஆதவ் அர்ஜுன் ஒரு போட்டோ ஒன்று வெளியிட்டிருக்காரு. பிரசாந்த் கிஷோரோட வந்து அஹ் பிரசாந்த் கிஷோரை திமுகவுக்கு தேர்தல் பணியாற்ற அழைத்து வந்ததே நான் தான் சொல்றாரு. அப்ப பிறப்பால் ஒரு முதல்வரை அப்பெல்லாம் தெரியலையா சார்? மு க ஸ்டாலின் வந்து பிறப்பால் ஒரு முதல்வர் முடிவு பண்றது அப்பெல்லாம் தெரியலையா அவருக்கு?
இல்ல அன்னைக்கு அன்னைக்கு விகடன் பிரசுரத்திலே வந்து திமுக ஜெயிச்சதுக்கு காரணமே ஆதவன் அர்ஜுன் ரெட்டி.
இப்ப திடீர்னு ஒரு ஞானம் எப்படி வந்துச்சு?
ஆனா விகடன் பிரசுரம் ஏன் இவ்வளவு தூரம் வந்து அரசியலுக்குள்ள வந்து அப்ப இவங்க இவ்வளவு நாளா அரசியலுக்குள்ள இவ்வளவு குழப்பத்தை ஏற்படுத்தக்கூடியதான்னு நம்ம பார்க்க வேண்டியதா இருக்கு.
இல்ல அப்ப சொல்லல.
ஏன்னா அவங்க ஓப்பனாவே வந்து இல்ல ஆதவ் அர்ஜுன் ரெட்டி வந்து அவங்க அறிமுகப்படுத்துறப்பயே திமுகவோட வெற்றிக்கு காரணமே வந்து இவர் தான் அப்படின்ற மாதிரி தான் ப்ரொஜெக்ட் பண்ணியிருந்தாங்க.
இல்ல சார், அது வந்து ஆதவ் அர்ஜுன் கொடுக்குற ஃபுட்டேஜை தானே அவங்க டெலிகாஸ்ட் பண்றாங்க.
ஆஹ் மேபி இருக்கலாம்.
இல்ல இல்ல அந்த நிகழ்ச்சியோட ஒருங்கிணைப்பாளர் என்ன, நீங்க அதை வந்து அந்த ஈவெண்ட் எப்படி போகுது அது அப்படியே
சரி, அப்படியே இருந்தாலும் வந்து பாத்தீங்கன்னா அது உண்மைத்தன்மை பார்க்காம ஒரு பத்திரிகை வந்து பாத்தீங்கன்னா எப்படி வெளியிடும், நம்ம அதையும் பார்க்கணும்ல.
சார் ஒரு அவார்டு. ம்
ரெண்டாவது இது இன்னொரு விஷயம் நம்ம கவனிக்கக்கூடிய விஷயம் என்னன்னா வந்து பிரசாந்த் கிஷோரை வந்து கூட்டு வந்தார் அவர் தான் அப்படின்னா அப்போ உங்களுக்கு வந்து அன்னைக்கு அவர் மு க ஸ்டாலின் அவர்களை வந்து பாத்தீங்கன்னா வந்து மன்னராட்சியை தெரியலையா?
ம்
அவருக்கு அடுத்து வந்து பாத்தீங்கன்னா இவங்க கூட்டு வர்றப்பயே உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா அரசியலுக்குள்ள வரப்போறான்றது வந்து தெரியுமா தெரியாதா?
ம்
ஏன் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் சேர்த்துதான் வேலை பார்த்தாங்க.
ஆமா
சேப்பாக்கம் தொகுதியில அவரும் நின்றாப்புல இல்ல, மக்களை சந்திச்சாப்புல இல்ல.
ஆமா
அப்பயே நீ சொல்ல வேண்டியது என்ன, ஒரு மன்னராட்சியை வந்து ஒழிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அப்ப காசுக்கு வேலை பார்க்குற கூலிப்படையா நீங்க?
ம்
அப்ப உங்களுக்கும் கூலிப்படைக்கு என்ன வித்தியாசம்? பிரசாந்த் கிஷோர் அவர்கள் வந்து கூலிப்படை தலைவனா? ஆதவ் அர்ஜுன் ரெட்டி வந்து அந்த கூலிப்படையிலிருந்து கூலியை வாங்கி ஏவலாக இருந்தா ஏவலாளா? இந்த கேள்வி கேட்பாங்களா கேட்க மாட்டாங்களா சொல்லுங்க நீங்க. அப்பெல்லாம் வந்து எங்க போச்சு? டிஎம்கே திமுக கட்சி வந்து அரசு நல்லது செய்யுதோ கெட்டது செய்யுதோ அதெல்லாம் வந்து ரெண்டு தனிப்பட்ட முறைக்கு அப்பாற்பட்டது. இதுல நீங்க சொல்ற கருத்து என்ன? நாங்க மன்னராட்சியை வந்து பார்த்தோம் ஒருபோதும் அனுமதிக்க மாட்டோம்னு சொல்றீங்கல்ல, அன்னைக்கு பணத்தை வாங்கிட்டு கூலிப்படையா நீங்க செயல்பட்டது நோக்கம் என்ன? அப்ப நாளைக்கு திருப்பி வந்து பாத்தீங்கன்னா பணம் கொடுத்தால், இன்னமும் வந்து பாத்தீங்கன்னா பலாயிரம் கோடி பணம் கொடுத்தால் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு வேலை வைப்பீங்களா? அப்ப நீங்க கருத்தில் பேசுறதுக்கு உங்களுக்கு தகுதி இருக்கா? உங்களுக்கு கருத்துரையாக்கம் பேசுறதுக்கு தகுதி இருக்கா? அம்பேத்கரை பத்தி பேசுறதுக்கு தகுதி இருக்கா? ஒரு தலித் ஆள வேண்டும் சொல்ற அந்த தகுதி தகுதி உங்களுக்கு இருக்கா? ஏன் அன்னைக்கே பேச வேண்டியதானே? திருமா அவர்களை வந்து டெப்டி சிஎம் போடுன்னு சொல்லி அன்னைக்கு பேச வேண்டியதானே? ஏன் இவர் உதயநிதி ஸ்டாலின்?
இல்ல சார், இப்ப ஆதவ் அர்ஜுன் வந்து அம்பேத்கர்ன்ற ஒரு ஆயுதத்தை எடுத்துக்கிட்டு தலித் என்கின்ற ஒரு கேடயத்தை பயன்படுத்திக்கிட்டு திமுகவை மிரட்டுறாரா சார்?
நீங்க ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கோங்க.
ம்
மொத அம்பேத்கர் வந்து பாத்தீங்கன்னா மொத அம்பேத்கரை முழுமையா வந்து எல்லாரும் படிக்கணும்.
ம்
காந்தியை வந்து கோட்சே வந்து சுட்டு கொண்டாப்புல. கோட்சே வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆர் எஸ் எஸ் சேர்ந்தவர்.
ம்.
இந்த சம்பவம் நடந்ததுக்கு அப்புறம் இந்தியா ஃபுல்லா மிகப்பெரிய வந்து பாத்தீங்கன்னா வந்து ஒரு கிளர்ச்சி ஏற்பட்டுச்சு. மக்கள் வந்து பாத்தீங்கன்னா ஆர் எஸ் எஸ் தடை செய்யப்படுகிறது.
ஆர் எஸ் எஸ் தடை செய்யப்படுகிறது. ம்.
ஆர் எஸ் எஸ் இந்தியாவில் தடை செய்யும் பொழுது அந்த ஆர் எஸ் எஸ் ஐ தடையை நீக்க வேண்டும் பேசுறது வந்து இந்தியால ரெண்டே பேர் தான். ஒருத்தர் யார் தெரியுமா? பட்டேல். இன்னொருத்தர் யார் தெரியுமா? டாக்டர் அம்பேத்கர். இது இல்லைன்னு மறுப்பாங்களா? இது ஆதவ் அர்ஜுன் ரெட்டி படிச்சிருப்பாப்லையா? முழுமையா அம்பேத்கர் படிச்சவரா இருந்தா வந்து பேசியிருப்பாங்களா? சரி, ரைட், ஓகே. இந்த தமிழ்நாட்டுல வந்து பாத்தீங்கன்னா திருமா அவர்கள் வந்து இந்தி எதிர்ப்பை ஏத்துக்கிறாரா ஏத்துக்கலையா?
ம்.
இந்திய எதிர்ப்பை முழுமையா எதிர்க்கிறாங்களா? விசிகே கட்சி எதிர்க்குதுல, அதே விசிகே கட்சி தானே ஆதவ் அர்ஜுன் ரெட்டி.
ம்.
ஹிந்தியை தேசிய மொழியை அறிவிக்க வேண்டும் சொன்னவர் தான் அம்பேத்கர். இவங்க அதை பத்தி படிச்சிருப்பாங்களா? அப்ப நீங்க பேசுற எல்லா இதுக்குமே வந்து எதிரானவர். இன்னைக்கு ஆர் எஸ் எஸ் வந்து முழுமையா எதிர்க்கிறாப்ப யாரு இவரு? நீங்க வந்து மார்த்தட்டிக்கிறீங்களே, ஆஹ் ராம்விலாஸ் பஸ்வானை கூட வந்து விலக்கி வாங்கிய மோடியால் எங்கள் தலைவர் திருமாவளவனை விலக்கி வாங்க முடியுமா அப்படின்னு கேட்டாரு. அன்னைக்கே வந்து அம்பேத்கர் வந்து ஆர் எஸ் எஸ்க்கு வந்து தடையை நீக்குங்கன்னு சொல்லிட்டாப்ல. அதுக்கு கோவல்கர் வந்து பாத்தீங்கன்னா அவர் வீட்டுல போய் சந்திச்சுட்டு வெளியே வந்து பாத்தீங்கன்னா நன்றி சொல்லியிருக்காப்ல பிரஸ்ல வந்து, இந்த மாதிரி எங்களுக்கு ஆதரவு தெரிவிச்சதுக்கு நன்றி, இதை பத்தி நீங்க பேசுறதுக்கு நன்றின்னு சொல்லி பேசியிருக்காப்ல. அப்படி இருக்கிறப்ப நீங்க என்ன ஒரு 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 போலிய வந்து நீங்க ஒரு பிம்பத்தை கட்டமைச்சுக்கிட்டு அதை வச்சுக்கிட்டு வந்து டிஎம்கே வந்து பாத்தீங்கன்னா த்ரெட்டன் பண்ணிக்கிட்டு, ஆஹ் டிஎம்கே வந்து பாத்தீங்கன்னா வந்து ஆஹ் தலித்துகளுக்கு வந்து பாத்தீங்கன்னா நீங்க வந்து சிஎம் ஆக்கணும், இதாக்கணும், இது எல்லாமே அவர் தோழர் திருமாவளவனோட பிளான் மாதிரி தாங்க தெரியுது.
ம்.
நான் கூட வந்து பாத்தீங்கன்னா இதுல ஒரு ஒரு முக்கோண போட்டியா இருக்கும் போல அவங்க கட்சிக்குள்ள. ஆனா முழுமையா இவர் இயக்கிறதே வந்து அவர் தான் தோணுது எனக்கு.
இல்ல சார், இது வந்து திருமா இல்ல திருமாவும் ஆதவ் அர்ஜுனும் திட்டமிட்டு நாடகம் ஆடுறாங்க.
நாடகம் தான் ஆடுறாங்க.
ம்.
ஆதவ் அர்ஜுன் ரெட்டி என்ன சொல்லியிருக்கணும்?
ம்.
எங்களுடைய தலைவரை பத்தி நான் வந்து இவ்வளவு தூரம் பேசுனதுக்கு அவருக்கு துணிச்சல் இல்லைன்னு சொல்லி பேசிருக்கா பேசக்கூடாதா?
ம்.
நான் என்ன தவறா தவறாக பேசிவிட்டேன்? நான் ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு நான் பேசுறது தவறா?
இல்ல சார், தோல்
ஒரு தலித்து சிஎம் ஆக வேண்டும் என்று சொன்னது தவறா?
இல்ல சார், தோல் திருமாவளவனே ஒரு பேட்டியில சொல்றாரு, என்கிட்ட ஆதவ் அர்ஜுன் போன்ல பேசினாருன்னு சொல்றாரு. அதாவது இந்த இஷ்யூ நடந்த பின்னாடி அப்ப ரெண்டு பேரும் தொடர்புல இருக்காங்க தானே அர்த்தம்.
ஆமா ஆமா, ஏன் அது ஓப்பனா சொன்னார்ல, என்கிட்ட அவர் சொன்னாரு, விளக்கம் கொடுத்தாரு. அந்த விளக்கம் வந்து என்னோட நிர்வாகிகள்கிட்ட சொன்னேன், அவர்களுக்கு திருப்தி இல்லைன்னு சொன்னாப்புல.
ம். ஒருவேளை ஆதவ் அர்ஜுனை காப்பாற்ற முடியாத அளவுக்கு திருமாவளவன் வந்து விடுதலை சிறுத்தைகள்ல பலவீனமாக இருக்காரா சார்?
ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுங்க,
ஏன்னா வன்னியரசு, ரவிக்குமார், ஆளூர் ஷானவாசோட கைகள்லாம் ஓங்கிருச்சா?
இப்ப கை ஓங்கிருச்சுங்களா அப்படின்றது வந்து ரெண்டாவது கேள்வி. திரும்ப தோழர் திருமா அவர்களுடைய இரவு அந்த இருப்பு இருக்கு பாத்தீங்களா, அந்த இருப்பிடத்தை வந்து பாத்தீங்கன்னா தக்க வைக்கிறதுக்கு அவர் போராடிட்டு இருக்காங்க.
ம்.
ஏன்னா திமுக கட்சியிலிருந்து கூட்டணியில் இருப்பதற்கு அவருக்கு விருப்பம் இல்லை. ஏனென்றால் இவ்வளவு தூரம் கடுமையாக விமர்சனம் பண்ணியது அதிமுக சேர்ந்தவரோ பிஜேபியை சேர்ந்தவரோ இல்ல பாமகவை சேர்ந்தவரோ வந்து விமர்சனம் பண்ணவில்லை. திமுக அரசு அவங்க கூட்டணி கட்சியை யார் விமர்சனம் பண்ணது? உங்க கட்சியோட ஒரு முக்கியமான நிர்வாகி.
சார், ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலில் எல்லா கட்சிக்கும் சீட்டு ஒதுக்கீடு செஞ்ச பின்னாடி திருமாவளவன் வந்து காக்க வச்சு கடைசியா தான் திமுக அறிவாலயத்துக்குள்ளே கூப்பிட்டுச்சு. அமைச்சர் அமைச்சர் ராஜகண்ணப்பன் பிளாஸ்டிக் சேரை போட்டு உட்கார வச்சாரு.
வாங்குனீங்களா? வாங்குனீங்களா?
அமைச்சர் திமுக மூத்த தலைவர் துரைமுருகன் அவங்க வந்து பாத்தீங்கன்னா இவங்கெல்லாம் எங்களுக்கு சுமைன்ற மாதிரியா பேசுனாங்க. இப்படி ஒவ்வொரு காலகட்டத்திலையும் திமுக தலைமை வந்து திருமாவளவனை தொடர்ந்து அதாவது புறக்கணிச்சுட்டு வரும்போது இவர் ஏன் சார் வெளியே வர வேண்டியதானே, தைரியமா வெளியே வர வேண்டியதானே?
இல்ல, அவருக்கு வந்து வெளியே வர்றதுக்கு துணிச்சல் கிடையாது.
ம்
அந்த கட்சியை வந்து பாத்தீங்கன்னா திமுகல வந்து ஸ்ட்ராங் பண்ணிட்டு இருக்காங்க கூட்டணியை.
ம்
நீங்க அதை பத்தி யாருமே பேச மாட்டேங்கிறீங்க. அவர் த்ரெட்டன் பண்ணி த்ரெட்டன் பண்ணி வந்து தன்னோட இருப்பை தக்க வச்சுட்டு இருக்காப்புல.
இல்ல சார், ஒரு இல்ல சார் ஒருவேளை அவர் வந்து திமுக கூட்டணியில இருந்து வெளியேறினா விடுதலை சிறுத்தை கட்சிகள் திமுக இரண்டா உடையுமா சார்? மதிமுக எப்படி திமுக உடைச்சிச்சோ அதே மாதிரியா விடுதலை சிறுத்தை கட்சியை வன்னியரசு, ரவிக்குமார், ஆளூர் ஷானவாஸ் ஆஹ் இல்ல இல்ல உடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
கட்சியே இருக்காதுங்க, கட்சியே இருக்காதுன்ற.
ம்
நீங்க உடைக்கிறது போயிட்டீங்க, கட்சியே இருக்காது.
ம்
திமுகவுடன் வந்து பாத்தீங்கன்னா கூட்டணி இருக்கும் வரைக்கும் தான் விடுதலை சக்தியோட பலமே.
ம் ம்
நீங்க அந்த கட்சியை விட்டு வெளியே வந்துட்டீங்கன்னா, நீங்க இது வரைக்கும் விசிகா வந்து அடையாளப்பட்டது எங்க அடையாளப்பட்டது?
திமுக கூட்டணியில
இது வரைக்கும் அவர்களை வந்து பாத்தீங்கன்னா வந்து அங்க டெல்லிக்கு அனுப்பிச்சது யாரு?
ம் இல்ல சார், இப்ப இதுவரையும் அவங்களுக்கு வாய்ப்பு இல்ல சார், இப்ப வரையும் இல்ல. ஆனா இப்ப விஜய் கட்சி ஆரம்பிச்சிட்டாருல, விஜய் பிளஸ் திருமாவளவன் இன்னும் வந்து அவங்களுக்கு ஒரு பலம் தானே.
ம் நீங்க விஜய் சொல்றீங்க, விஜய் வந்து எவ்வளவு பெரிய ஆளுங்க.
ம் ம்
தேமுதிக கட்சி வந்து எதிர்கட்சியா இருந்த கட்சிங்க. அந்த கட்சி கம்யூனிஸ்ட் கட்சி, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, மதிமுக கட்சி, விடுதலை சிறுத்தைகள் கட்சி என்ன சாதிச்சாங்க?
சார் அன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஜெயலலிதா, கருணாநிதி என்ற மிகப்பெரிய ஆளுமை இருந்தாங்க சார். இன்னைக்கு வந்து அந்த மாதிரி ஒரு ஆளுமை இல்லாத நேரங்கள்ல விஜயோட அரசியல் என்ட்ரி மிகப்பெரிய அதாவது ஒரு பரபரப்பை தானே ஏற்படுத்து மக்கள் மத்தியில் ஒரு ஆஹ்
பரபரப்பை ஏற்படுத்துங்க, பரபரப்பை ஏற்படுத்தும், ஒரு ஓட் பேங்க் வாங்கும். ஆனா ஜெயிக்க கொண்டான வாய்ப்பு.
ம்
இப்ப அவங்க விசிகா கட்சியில வந்து இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா எம்எல்ஏ இருக்காங்க.
ம்
இந்த எம்எல்ஏக்கள்லாம் வந்து அடுத்த வாட்டி எம்எல்ஏ ஆகணும்னு நினைப்பாங்களா, இல்ல தங்களோட பலத்தை காட்டணும்னு நினைப்பாங்களா?
ம்
நீ சிம்பிள் லாஜிக் வாங்களே. அந்த கட்சியில ரெண்டு எம்பி இருக்காங்களா, எம்எல்ஏஸ் இருக்காங்களா? இவங்க எல்லாருமே வந்து இல்ல நமக்கு தன்மானம் தான் முக்கியம், நம்ம வெளியே வருவோம், விஜய் கூட சேருவோம், நம்ம யாரு நிரூபிப்போம், நம்ம பதினஞ்சு சதவீத ஓட்டு வாங்கி காட்டுவோம் அப்படின்னு சொல்லி வெளியே வருவாங்களா? இல்ல இருக்கிற எம்எல்ஏ பதவி அடுத்தது வேணுமா வேணாமா, எம்பி பதவி வேணுமா வேணாமா நினைப்பாங்களா?
கண்டிப்பா பதவி வேணும் தான் சார் இருப்பாங்க.
அப்புறம் எப்படிங்க வந்து நம்ம அதை பத்தி நம்ம பேச முடியும்? ஆனா இவர் என்ன பண்றாரு, எல்லாரும் என்ன நினைக்கிறாங்கன்னா வந்து இவர் வந்து விஜய் கூட போகணும்னு நினைக்கிறாருன்னு நினைக்கிறாங்க. திமுக திருமாவளவன் கிடையவே கிடையாது.
இல்ல சார், ஒருவேளை
அந்த கட்சியில இந்த மாதிரி வந்து ஒரு கிளர்ச்சி ஏற்படுத்த சொல்லி தன்னோட இருப்பை தக்க இப்ப எவ்வளவு நாளா திருமா பத்தி பேச முடியும்?
இல்ல அது ஃபெயிலியர் ஆயிருச்சா சார்? ஒருவேளை திமுகவுல சீட்டு அதிகரிக்கிறதுக்காக ஆதவர்ஜுனை தூண்டி விட்டு திருமா பேச ம்
ஒரு சீட்டு கூட வந்து அவங்க அதிகரிக்காது. மிஞ்சி மிஞ்சி போனா ரெண்டு சீட்டு குறைச்சுதான் கொடுப்பாங்க. நீங்க எழுதி வச்சு
ம் இல்ல இல்ல ஒருவேளை அது வந்து ஃபெயிலியர் ஆயிருச்சா திருமாவோட திட்டம்?
இப்போ வரைக்கும் இல்ல இல்ல நீங்க நல்லா யோசிச்சு பாருங்களேன், ஒரு ஆறு மாசமா வந்து விசிகா கட்சி பேசிட்டே இருக்கும்.
ம் ஆமா
ஏன், என்ன காரணம்? யாருனால? ஆதவ் அர்ஜுன் ரெட்டினால.
ஆமா.
யாரோட கட்சி? விசிகாவோட கட்சி.
ம்
யாருக்கு எதிரா? திமுகவுக்கு எதிரா.
ம்
ஏன் நடவடிக்கை எடுக்கல? ஏன் இவ்வளவு தயக்கம்? ஏன் இவ்வளவு தடுமாற்றம்?
ம்
ஏன் இதை சுத்தி சுத்தி நடக்குது? அவர் தன்னோட இருப்பை தக்க வச்சுட்டு இருக்காருங்க. இது வந்து பாத்தீங்கன்னா வந்து பவர் பாலிடிக்ஸ் பண்ணிட்டு இருக்காப்புல. திமுக கட்சியை வந்து இப்ப என்ன சொல்லுவாங்க, இப்ப உடனே வந்து இந்த பெரியார் திடல்ல இருக்கிற அந்த பெரியார் பேரன்கள் பேத்திகளா என்ன சொல்றாங்க, ஆஹ் திமுக கூட்டணியை வலுவான கூட்டணி உடைக்க பார்க்கிறார்கள், திருமாவை வெளியேற்ற பார்க்கிறார்கள், அது பண்ண பா யாரு பாக்குறா?
ம்
அந்த கட்சி பண்ணுது, விசிகே கட்சி பண்ணுது, அதோட தலைவர் அதை அனுமதிக்கிறாரு, அதை கடந்து போறாரு, பேசினா பேசிட்டு போட்டுன்னு கடந்து போறாப்புல. இவங்க பூரா உட்காந்துட்டு வந்து அவர்கள் சதி பண்றாங்க, இவர்கள் யாரும் எந்த சதியும் பண்ணல. விஜயை வந்து கேவலமா விமர்சனம் பண்றாங்க, கருத்தில் ரீதியா விஜய் மோத மாட்டாங்க,
இல்ல சார், இவங்க வந்து விடுதலை சிறுத்தை கட்சியை விமர்சனம் பண்ணாம எதுக்கு சார் விஜய் திமுகவினர் பாத்தீங்கன்னா ஆதவ் அர்ஜுன் பேசுறாரு, விஜய் தான் அட்டாக் பண்றாங்க.
விஜய் தான் அட்டாக் பண்ணுவாங்க.
ம்
அதைத்தான் சொல்றேன், இது தங்களுடைய வந்து பாத்தீங்கன்னா நல்லா கவனிச்சு பாருங்களேன், அவங்க யாரும் பாருங்க, அனைவருமே வந்து பாத்தீங்கன்னா தலித்திய சித்தாந்தம் கொண்டவர்களும் பெரியாரிஸ்டில் மட்டும்தான் விமர்சனம் பண்றாங்க.
ம் அது பெரியாரிஸ்ட்
எந்த திமுகவுடைய அபிஷியல் லீடர் யாரா பேசுறாங்களா? திமுகவோட மூத்த தலைவர் யாரா பேசுறாங்களா? திமுக மாவட்ட செயலாளர், கிளை செயலாளர் யாரா பேசுறாங்களா? அந்த தலித்திய சித்தாந்தம் சொல்லிக்கிட்டு தலித்துகளுக்கு உண்மையா போராட கிடையாது. போராடி இருந்தா வேங்கை வாசல்ல வந்து இன்ன வரைக்கும் வந்து பார்த்தா கண்டுபிடிச்சிருப்பாங்க, வேங்கவே இல்லை.
வேங்க வேலாம்.
அப்ப அந்த மாதிரி சொல்லிக்கிறத இந்த நபர்கள் தான், இந்த மர்ம நபர்கள், மர்ம ஆசாமிகள் தான் சேர்ந்துகிட்டு தான் இன்னைக்கு வந்து இந்த விஷயத்தை வந்து திருமா அவர்களுக்கு வந்து ஹைப்பு கொடுத்து திமுகவுல வந்து இருப்பை வந்து பார்த்தா தக்க வைக்க போராடி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் வித்தோடு திருமாவை நோக்கி திமுக நகர்ந்து சென்று விட்டதுதான். அது பாதி தூரத்தை கடந்து சென்று விட்டது. அது அவர் தோழர் திருமா அவர்களுக்கு நன்றாக தெரியும். அந்த தூரத்தை எட்டி பிடிப்பதற்காக வச்சிருக்கிற ஒரு ட்ரெயின் தான் இந்த ஆதவ் அர்ஜுன் ரெட்டி.
ரொம்ப நன்றி சார்.
நன்றி.